சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி GST வரி குறைப்பு இருக்கட்டும், அரசு ஊழியர்களுக்கு தீபாவளிக்கு முன்பாக வரப்போகும் இன்னொரு சர்ப்ரைஸ் அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. 1.2 கோடிக்கும் அதிகமான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி, அதாவது DA மற்றும் அகவிலை நிவாரணத்தில், அதாவது DR 3% உயர்வு விரைவில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சரக்கு மற்றும் சேவை வரி, அதாவது GST council கடந்த வாரம் பல GST சீர்திருத்தங்களை மேற்கொண்டது. அத்தியாவசிய பொருட்கள் பலவற்றின் மீதான GST வரியை நீக்கியதுடன் வரி விதிப்பு பிரிவுகளையும் முழுமையாக மாற்றி அமைத்துள்ளது. செப்டம்பர் 22, 2025 முதல் இந்த மாற்றங்கள் நடைமுறைக்கு வரும். இந்த அறிவிப்பு மூலம் பல பொருட்கள் 0 GST வரிக்கு கீழ் வந்துள்ளன. அதாவது முன்பு 5% முதல் 12% வரிகள் விதிக்கப்பட்ட பொருட்களுக்கு இனி GST கிடையாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் பல வருட கோரிக்கையை பாஜக நிறைவேற்றியுள்ளது. அதன்படி தீபாவளி பரிசாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. தீபாவளிக்கு முன்பாக இன்னொரு முக்கிய அறிவிப்பும் வெளியாக உள்ளது. அகவிலைப்படி உயர்வு அறிவிப்பு. வழக்கமாக தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக வெளியிடப்படும் இந்த அறிவிப்பு அக்டோபர் முதல் வாரத்தில் வெளியாகலாம். இந்த உயர்விற்கு பிறகு ஊழியர்களின் அகவிலைப்படி 55% 58% உயரும். இந்த அதிகரிப்பு ஜூலை 2025 முதல் முன்தேதியிட்டு அமலுக்கு வரும். மேலும் அக்டோபர் மாத ஊதியத்துடன் 3 மாத நிலுவைத் தொகை வழங்கப்படும். மத்திய அரசு ஆண்டுக்கு இருமுறை அகவிலைப்படியை திருத்துகிறது. முதல் திருத்தம் ஹோலி பண்டிகைக்கு முன்னதாக ஜனவரி முதல் ஜூன் காலத்திற்கும், இரண்டாவது திருத்தம் தீபாவளியையொட்டி ஜூலை முதல் டிசம்பர் காலத்திற்கும் செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு தீபாவளி அக்டோபர் 20 முதல் 21ஆம் தேதிகளில் வருவதால் அகவிலைப்படி உயர்வை தீபாவளி பரிசாக அரசு அறிவிக்க வாய்ப்புள்ளது. கடந்த ஆண்டு மோடி அரசு அக்டோபர் 16 அன்று தீபாவளிக்கு சுமார் 15 நாட்களுக்கு முன்னதாக அகவிலைப்படி உயர்வை அறிவித்தது குறிப்பிடத்தக்கது. ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் அகவிலைப்படி கணக்கீடு எவ்வாறு நடைபெறுகிறது என்பதையும் பார்க்கலாம். அகவிலைப்படி உயர்வு எவ்வளவு? ஏழாவது ஊதிய குழுவால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விதிகளின் அகவிலைப்படி கணக்கிடப்படுகிறது. இதில் தொழில்துறை தொழிலாளர்களுக்கான நுகர்வோர் விலை குறியீட்டின், அதாவது CPI-IW 12 மாத சராசரி கணக்கில் கொள்ளப்படுகிறது. ஜூலை 2024 முதல் ஜூன் 2025 வரையிலான சராசரி 143.6 ஆக இருந்தது. இதன் அடிப்படையில் அகவிலைப்படி 58% வருகிறது. அதாவது ஜூலை முதல் டிசம்பர் 2025க்கு அகவிலைப்படி 55% 58ஆக உயரும். ஊதியம் மற்றும் ஓய்வூதியம் உதாரணங்கள் மூலம் ஊழியர்கள் மாதந்தோறும் எவ்வளவு கூடுதலாக பெறுவார்கள் என்பதை அறியலாம். ஒரு ஊழியரின் அடிப்படை ஊதியம் 18,000, அதாவது ஏழாவது CPC படி குறைந்தபட்ச அடிப்படை எனில் பழைய அகவிலைப்படியின் படி 55%, அதாவது 9,900 கிடைத்தது. புதிய அகவிலைப்படியின்படி 58% இது 10,440ஆக இருக்கும். அதாவது மாதத்திற்கு சுமார் 540 கூடுதலாக கிடைக்கும். மேலும் புதிய சம்பளம் எவ்வளவு? மறுபுறம் ஒருவரின் அடிப்படை ஓய்வூதியம் 20,000ஆக இருந்தால் சுமார் 600 அதிகரிக்கும். இந்த அதிகரிப்பு முழுமையாக CPI IW தரவுகளின் அடிப்படையிலானது. இந்த அகவிலைப்படி உயர்வு ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் நடைபெறும் கடைசி உயர்வு என்பதால் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏழாவது ஊதிய குழுவின் காலம் டிசம்பர் 31, 2025 அன்று முடிவடைகிறது. எட்டாவது ஊதிய குழு செயல்முறையை அரசு எவ்வாறு விரைவுபடுத்துகிறது என்பதில் தற்போது அனைவரின் கவனமும் உள்ளது. எட்டாவது ஊதிய குழுவின் பணி வரையறைகளை, அதாவது TOR, இறுதி செய்ய வேண்டியுள்ளது. இது குழு அதன் பணியை தொடங்கியவுடன் ஒரு வழிகாட்டியாக செயல்படும். எட்டாவது ஊதிய குழுவின் உறுப்பினர்கள் மற்றும் தலைவரின் நியமனம் இன்னும் நிலுவையில் உள்ளது. எட்டாவது ஊதிய குழு ஜனவரி 2025இல் அறிவிக்கப்பட்டது. கடந்த அனுபவங்களின் அடிப்படையில் குழுவின் பரிந்துரைகளை செயல்படுத்த 24 மாதங்கள் வரை ஆகலாம். அதாவது புதிய ஊதிய அமைப்பு 2027 இறுதி அல்லது 2028 தொடக்கத்தில் செயல்படுத்தப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.